பாஜகவில் இணையும் எட்டு திமுகவின் முக்கிய புள்ளிகள். மோடி தமிழகம் வருகை பின்னணி இதுதானா? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நாடாளுமன்ற தேர்தல் நிறைவு பெறும் நிலையில் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகளும் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் பிரதமர் திரு Narendira modi அவர்கள் கன்னியாகுமரியில் உள்ள புகழ்பெற்ற கடலுக்கு நடுவே அமைந்திருக்கும் விவேகானந்தர் பாறை நினைவிடத்தில் நாற்பத்தி ஐந்து மணி நேரம் தியானம் மேற்கொள்வதற்காக வருகை தரவுள்ளார். பிரதமர் மோடியின் இந்த நிகழ்ச்சியின் போதுதான் திமுகவில் இருக்கும் எட்டு பெரும் புள்ளிகள் பாஜகவில் இணைய உள்ளார்கள் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதாவது ஜூன் நான்காம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி ரிசல்ட் வெளியாக உள்ளது என்றாலும் ரிசல்ட் வருவதற்கு முன்பே பாஜக தான் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், பிரதமர் மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார் என பல கருத்து கணிப்பு முடிவுகளும் பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் பாஜக எப்படியும் வெற்றி பெறும் என தெரிந்து கொண்டு திமுகவின் சில பிரமுகர்கள் பாஜகவுக்கு ஜம்பாக போகிறார்கள் என டெல்லி ராஜகோபாலன் தெரிவித்துள்ளார். அவர் அளித்த பேட்டியில் திமுகவில் முன்னாள் எம்பி மட்டுமல்ல சிட்டிங் மினிஸ்டர் ஒருவருமே பாஜகவில் இணையப் போகிறார் என்றும், மகாராஷ்டிராவில் உள்ள ஏக்நாத் ஷிண்டே போல தமிழகத்திலும் மூன்று ஏக்நாத் ஷிண்டேக்கள் உருவாகப் போகிறார்கள் என்றும் பகீர் கிளப்பியுள்ளார். அதாவது திமுகவின் ஒரு முன்னாள் எம்பி மட்டுமல்ல குறைந்தது எட்டு திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைய தயாராக இருக்கிறார்கள் என்றும், மேலும் அதோடு மட்டுமல்லாமல் மூன்று அதிமுக தலைவர்களும் பாஜகவில் இணையப் போகிறார்கள் என்றும் கூறியுள்ளார். ஆக இந்த பதினோரு நபர்களும் கண்டிப்பாக பாஜகவில் சேர்ந்து விடுவார்கள் என அடித்து கூறியுள்ளார். மேலும் இந்த முடிவானது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கான நகர்வாகத்தான் இருக்கும் என்றும், இந்த நிகழ்வு வெறும் பிள்ளையார் சுழிதான், இனிதான் ஆட்டமே இருக்கிறது என்றும் திமுகவை எச்சரித்துள்ளார். இதில் குறிப்பாக கடந்த முறை பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகை தந்ததையொட்டி Congress எம்பியாக இருந்த விஜயதரணி அவர்கள் Congress இலிருந்து விலகி தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டிருந்தார். இது தமிழக Congress மற்றும் கூட்டணி கட்சியான திமுகவுக்கு அதிர்ச்சியை தந்ததோடு தேர்தலில் ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. அந்த வகையில்தான் தற்போது பிரதமர் வருகையை ஒட்டி திமுகவின் முக்கிய புள்ளிகள் பாஜகவில் இணைவது திமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. அதாவது தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்றதிலிருந்தே தமிழகத்தில் பாஜகவானது உயிர் தெழுந்து வந்தது போல அபரிவிதமான வளர்ச்சியை அடைந்துள்ளது. இந்த நிலையில்தான் திமுக அதிமுகவில் இருந்து பல பிரமுகர்கள் பாஜகவில் இணைவதை அதிக அளவில் பார்க்க முடிகிறது. மேலும் திமுகவினர் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரும் போதெல்லாம் எவ்வளவு முறை கோ பேக் மோடி என கருப்பு பலூன் பறக்கவிட்டாலும் அவரின் வருகையை திமுகவால் தடுக்க முடியாது என்றும் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள் கூறியிருந்தார்.